Hello everyone, welcome again back to D4 Uncut. என்ன கோயில்ற? tirumalai கோவில், சின்ன திருப்பதி. மேலே ஏறி போகணும், ட்ரெக்கிங் மாதிரி.
Same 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 same. Give me a chocolate.
ஆண்டிஜி சுடிதார் அணிந்து இருக்கிறார்கள். திவ்யாவுடைய அக்கா மாதிரி. இன்னைக்கு எதுக்கு சுடிதார் போட்டிருக்கீங்க ஆண்டி?
திருப்பதி போகிறதுல போடுறதுக்கு எப்படி இருக்கும் ட்ரையல்.
இதே சுடிதார் தான் திருப்பதிக்கும் போட போகிறீங்களா?
இல்லை இல்லை, வேற. அந்நேரம் நடக்கிறதுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தேன்.
இப்போ புதுசு தச்சிருக்கீங்களாக்கா?
இல்லை, முந்தி உள்ளது.
காலையில் என்ன சாப்பாடு உங்கள் வீட்டில்?
வேண்டாம்.
பூரியா?
டாடி என்ன சாப்பிட சொல்றாங்க டாடி.
எதையும் சாப்பிடக்கூடாது.
பனானா.
என்ன போகுது திவ்யா? என்ன செய்யணும்? சாமிக்கு போடணுமா அங்கே போய்?
எங்க போட்டுக்கோ.
ஆண்டிஜி இன்னைக்கு லேட்டோ? பாவை தான் லேட்டு போல. தோசை ஊற்றி சாப்பிட்டுட்டு இருக்கா பாவை.
வர வழியிலே எப்படி இருக்குன்னு தெரியல. இங்கேயே ஒரு
ஆசையெல்லாம் ஒன்றரை வண்டி உளும்பப்பா.
ரெட்டை சடை போட்டிருக்கியாக்கா?
எங்க டாடிக்கு பிடிச்ச மாதிரி.
ஏய் ஏய் ஏய், இவர் எப்படி விழுதுன்னு பத்தியா?
சாயங்காலம் 7 மணிக்கு அங்கே கூப்பிட ஆரம்பிச்சு. இப்போ சாப்பிட்றது எத்தனை மணிக்கு நீங்கள் போனீங்க? 10 மணிக்கு.
நைட்டா 9 மணிக்கு போனேன்.
7:30 மணி
எங்கடா டாடி அங்கே போனாங்கல்ல,
ஏய் ஏய் கீழே இறங்கு.
வரைக்கும்
கோயிலுக்கு போகிறக்காண்டி பூவை பிடுங்கிட்டு இருக்காய. கிளம்ப வேண்டியதான். ஆன்ட்டி பெல் பாட்டம் போட்டிருக்கீங்க.
எது ஃபீமேலு எது மேலுன்னு சொல்லி பார்த்தா அப்படியே அந்த
பெல் பாட்டம்.
இவ்வளோ எல்லாம் நம்ம பார்க்குறதுக்கு ஐடென்டிஃபை பண்ண முடியுதுல்ல.
மூக்கு ஊதாவா இருக்கிறதுனால கண்டு.
பாவை ரொம்ப லேட்டாக்குறா, அதனால் இங்கேருந்து அவளை விட்டுட்டு கிளம்பலான் இருக்கோம். பாய் பாவை.
மீன்
அதெல்லாம் பெற சாப்பிடு.
நான் தான் முன்னாடி.
ஒரு வழியாக வந்து விட்டால் மகாலட்சுமி.
ராஜ் பையன்
நீ போனியாக்கா?
பாவையெல்லாம் ஃபுல் மேக்கப்பில் இருக்கா இன்னைக்கு.
அதையும் கூட்டிகிட்டு போனான் நேற்று எனக்கு ஆஃபீஸ்.
திவ்யா மேக்கப் இல்லாமல் இருக்கா.
அப்படியா?
கார் பார்க்கிங்கே திகுடு முகுடாக இருக்குது டிராஃபிக்கு சாட்டர்டேன்றதுனால.
தண்ணியா தேளு தேளு.
தேள் செத்து கிடக்கு இங்கே. தேள் இங்கேயே அன்னதானம் எல்லாம் கொடுக்குறாங்க, சாப்பாடு வரிசையாக. பஸ்ஸு வருங்க, உள்ளே வரையும் வருது கோயிலுக்குள்ளே.
வேணுமா உனக்கு பூவு? மோர் அப்படியே மூஞ்சி முன்னாடி நீட்டுறாயே.
பொடி வாங்கி
10 ரூபாயா?
திவ்யா தப்பிச்சிட்டா. நான் மண்டையில் வைக்கல எடை. 100 ரூபாயும் வாட்ச், எதை எடுத்தாலும். கண்ணாடி விற்கிது. கூட்டத்தை பார்த்தீங்களா? இவ்வளோ தேங்காய் பாருங்க.
எத்தனை ஸ்டெப்ஸ்?
இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. பாதி தூரம் உள்ளே வந்தாச்சு, இன்னும் மேலே கொஞ்சம் போனோம். இங்கே வந்து சிறப்பு தரிசனம் 10 ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்திருக்கு. இங்கே தான் பொங்கல்லாம் வைப்பாங்க வந்தோடனே மேலே.
அது ஒன்றும் உள்ளே வாங்க, நடுவில் உள்ள
தரிசனம் முடிஞ்சது. உள்ளே மட்டும் வீடியோ எடுக்க விடலை. இப்போ தான் தரிசனத்தை முடிச்சுட்டு அவி பாவை எல்லாம் வர்றாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கல் கெட்டி வச்சிங்கன்னா வீடு கட்டுவதாக ஐதீகம். செங்கல்ல கட்டினீங்கன்னா செங்க வீடு, கல்லில் கட்டினீங்கன்னா கல் வீடு, காங்கிரீட்டில் கட்டினீங்கன்னா காங்கிரீட் வீடு. அவி கட்டிட்டான் பாரு இன்னொன்று.
பளிங்கு கல் இருந்தா பாருங்கப்பா, மார்பிள் கல்லு, கிரானைட் கல்லு கிடக்காம பாருங்கப்பா.
ஏ சமீரா வேற கட்டிட்டா.
தமிழா புருஷன் வீட்டுல கட்டுவாங்க.
ஐயா எங்கப்பா?
ஆண்டி உங்க ஐயா உங்களை கட்டி தந்திருக்காருல்ல, போய் ரெண்டு இதை வச்சுட்டு வாங்க. ஆண்டிக்கு ஒரு ஆசை.
இருக்கிற வீடையே ஜெயிக்க முடியல.
அது புத்து ஏதாவது புண்ணு வந்துச்சுன்னா போடுறது. தமீரா கையில் மருதாணி ஸ்டாம்பிங் பண்ணிக்கிட்டு இருக்கா. எல்லாரையும் விட்டுட்டு தனியாக பண்ணிக்கிட்டு இருக்கா. இது என்ன டிசைன்னாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். 20 ருபீஸ் ஒரு கைக்கு. காட்டு இந்த அந்த அக்காட்ட கொடுத்தது. கையை எதுலையும் தொடக்கூடாது.
அவங்க பிடிச்சாங்க.
இன்னொன்று போட்டுருவாங்கம்மா.
இல்ல போதும்,
இத்தனை பேருக்கு பத்துமா? டேஸ்ட்டாக இருக்கும்.
இல்ல போதும் போதும்.
டோமா இங்கே தரிசனத்தை முடிச்சுட்டு இங்கேருந்து கிளம்பிட்டோம். நேராக சாப்பிட போகிறோம். எல்லாருக்கும் ரொம்ப பசிக்குது போல்.
இளநீ குடிச்சோம்லடி, இளநீ குடியதுதான் இது.
இளநீ இது தண்டா.
வழியாக தரிசனம் பாவை முடிச்சுட்டு சாப்பிட வந்துட்டோம். ஹம் நைட்ஸ் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இருக்கோம். திவ்யா நாமத்தோடு உட்காந்துருக்கா. அடுத்த விலாகில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறோம். அதுவரை பாய். நேராக பாய் சொல்லிடுங்க. பாவை பாய் சொல்லிடுங்க. ஆண்டி மோர் மோர் ஒரு வாளியை காலி பண்ணிட்டாங்க. ரோபோ கிராக்கர்ஸ் கடைக்கு போயிட்டு இருக்கோம். அவிக்கு வந்து வேட்டு வாங்கணுமா தீபாவளிக்கு. அதுக்கு 10,000 வாழை 1645, 10,000 வாழை 7000 சொச்ச ரூபாயாம். நல்லா ஏமாத்துறாங்க. காதில் சுற்றி சுற்றுன்னு சுற்றுறாங்க. டப்புன்னு ஐஸ் கட்டியாடி? ஆமாடி, ஐஸ் கட்டி மழை தான் பெய்யுது போல.
அப்பதெல்லாம் ஐஸ் கட்டிலாம் இல்ல.
ஐயோ.
கையா அடிச்சிட்டு இருக்கா. மச்சான் மட்டும் பார்க்கலாம், உங்களுக்கு எல்லாருக்கும் காட்டுறேன். எங்கேயே இருங்க, எங்கேயும் போக
அதான் கண்ணாடியில நிக்குது பாரு.
அது எல்லாம்.
அது என்னது?
ஐயா ரெண்டு பக்கம் ரோட்டில் கிடக்குதான் செய்யுது.
அப்பவும் பார்த்துச்சு போல.
இருக்கு.